அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு குருபகவான் ஒவ்வொரு வீடுகளாக கடந்து மேச ராசிக்கு இரண்டாவது இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் தன பண குருவாக இந்த ஆண்டு சஞ்சாரம் செய்ய போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் பெயர்ச்சியாகிறார். பெரும்பாலும் மேச ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்திலே குருபகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் வரும்போது பணம் வந்து தாராளமாக சரளமாக வரும். பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். செய்கின்ற தொழில், வியாபாரம், வர்த்தகம், விவசாயம் அனைத்தும் மிக சிறப்பாக போகும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து அடுத்த ஓராண்டு காலம் மேச ராசி அன்பர்களுக்கு பணப்பிரச்சனையை தீர்ப்பார், கடன் பிரச்சனையை தீர்ப்பார், குடும்ப பிரச்சனையை தீர்ப்பார். பெரும்பாலும் நீங்கள் நினைத்ததற்கு மேலாக பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் இரண்டாம் வீட்டிலே அமர்ந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் கொஞ்சம் சாதகமில்லாமல் இருந்துச்சுன்னா, இந்த திசா புத்திகள் நடந்துச்சுன்னா உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரும். கோச்சாரத்திலே குருபலன் வந்தால் சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமில்லாமல் இருந்துச்சுன்னா கூட பெரும்பணம் சம்பாதிக்கலாம். பணத்தை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் மற்ற விஷயங்களில் சாதகமில்லாத புத்தி நடக்கும்போது அந்த சம்பாதித்த பணத்தை வேறு வழியில் கொண்டு போய் செலவு செய்துவிட்டு மீண்டும் கடன்காரனா மீண்டும் நம்மளை வந்து கஷ்டத்திலே தள்ளிவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். மேச ராசி என்பதற்கு எந்தெந்த திசா புத்திகள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கும், அந்தந்த திசா புத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக பணத்தை ஏமாறாமல் சேமித்து கொள்வது நல்லது. மேச ராசியில் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு நட்பு, சந்திர பகவான் மேச ராசிக்கு சமம். வாக்கிய பஞ்சாங்கப்படி மேச ராசிக்கு சந்திரன் பகை, குரு பகவான் பகை.
மேசராசிக்கு பாக்கியத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர் குரு. மேசராசி அன்பர்களுக்கு குருபகவான் வந்து பாக்கியத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர். திருக்கணித பஞ்சாங்கப்படி குருபகவான் நட்பு, வாக்கிய பஞ்சாங்கப்படி குருபகவான் பகை. பெரும்பாலும் மேசராசி அன்பர்கள் அப்பா வழியிலும் ஆதரவு இல்லை. பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா இப்படி வந்து அப்பா வழியிலும் ஆதரவு இல்லை, அம்மா வழியிலும் ஆதரவு இல்லை, மாமன் மச்சான்கள் வழியிலும் பெரும்பாலும் ஆதரவு இல்லை. அண்டை அயலான் சுற்றி இருப்பவர்களிடமும் நல்ல ஒற்றுமை இல்லை. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு வருத்தப்படும் மேசராசிக்காரர்களை பார்க்க முடிகிறது. பாக்கியாதிபதி உங்களுக்கு நட்பாக இருந்தால் தந்தையுடன் நல்ல ஒற்றுமை, தந்தையுடைய ஆசீர்வாதம், பங்காளி அண்ணன் தம்பி வழியில் நல்ல அந்நிய வன்னியாக மேலோங்கி இருக்கும். பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுக்கு தந்தை வழியில் சாபம் வாங்காமல் இருந்தாலே போதும். தந்தை வந்து உங்களுக்கு பணம் சம்பாதித்து கோடானு கோடி கொடுத்து உங்களை வந்து முன்னேற்றம் தேவையில்லை. தந்தையிடம் சாபம் வாங்காமல் மேசராசிக்காரர்கள் இருந்தாலே அதே போதுண்டா சாமி அப்படின்னு நினைக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள் ஏராளம். வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது குரு பகவான் உங்களுக்கு பகை. அதே மாதிரி சந்திர பகவான் பகை. தாய் மாமன் தாய் வழியில் சில பகை விரோதங்கள் பெண்கள் வழியில் மேசராசிக்காரர்களுக்கு வருகிறது. குரு பகவான் கோச்சாரத்தில் மேசராசிக்கு இரண்டாவது வீட்டில் வரும்போது சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரத்திலும், சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரத்திலும், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரத்திலும் இந்த ஓராண்டு காலம் மூன்று நட்சத்திரங்களில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று திசைகளும் மேச ராசி அன்பர்கள் சந்திப்பீர்கள். தற்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று திசைகள் யார் யாருக்கெல்லாம் நடக்கிறதோ இந்த மூன்று திசைகளில் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி யார் யாருக்கெல்லாம் நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் சில மாற்றங்கள் அதிரடியாக கொடுக்க குருபகவான் கடமைப்பட்டிருக்கிறார். ஏன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று நட்சத்திரங்களில் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்களில் நற்பலன்கள் நடக்கும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். திருமணம் செய்து பல வருட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. பெரும்பாலும் சூரிய திசை நடக்கும்போது தான் மேச ராசிக்காரர்களுக்கு தந்தை சொத்துக்கள் வழியில் கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்க, சட்ட சிக்கல் வருகிறது. மேச ராசிக்காரர்களுக்கு சூரிய புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் சண்டை போடாதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. ஏன்னா சூரிய திசை நடக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு சட்ட சிக்கல் அந்த ஆறு ஆண்டு காலங்களில் வந்தே விடுகிறது. அதனால் வந்து சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தைக்கு வந்து அவப்பெயர் ஏற்படக்கூடிய நிலை வருகிறது. கடந்த காலங்களில் சூரிய புத்தி சூரிய திசை நடக்கக்கூடியவர்களுக்கு கோர்ட்டு கேஸு வில்லங்கம் இருந்துச்சுன்னா குருபகவான் இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது அந்த வில்லங்கம் சட்ட சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. சந்திர திசை சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் பெண்கள் வழியில் கவனமாக இருக்கணும். அக்கா, தங்கை, அம்மா, மனைவி அல்லது மற்ற பெண்கள் வழியில் மேச ராசிக்காரர்கள் சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற பெண்களை எடுத்தெறிந்து அவதூறாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள் நிலபுல சொத்துக்கள் வழியில் ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். சில பேர் நல்லா வீடு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் சண்டை போடாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குடும்ப ஒற்றுமை இருந்தால் தான் குருபலன் நூறு சதவீதம் நன்மைகளை கொடுக்கும். இரண்டாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசிக்காரர்களுக்கு எந்த திசா புத்தி உங்களுக்கு தொந்தரவுகளை தரும் என்று பார்க்கும்போது வாக்கிய பஞ்சாங்கப்படி புதன் நட்பு, குருபகவான் பகை. பெரும்பாலும் ஒரு மனிதனை பண விஷயங்களில் அல்லது மற்ற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி ஏமாற்றுகிறதென்றால் ஒன்று புதன் புத்தி நடக்கணும், அப்படி இல்லைன்னா குரு புத்தி நடக்கணும். இந்த இரண்டு புத்தி காலங்களில் ஒரு மனிதன் வந்து பணமோ பொருளோ நகையோ எதையோ ஒன்று மற்றவர்களிடம் கொடுத்து ஏமாந்து விடுவார்கள். மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை உங்களுக்கு வந்து புதன் புத்தி நடந்துச்சுன்னா தைரியமாக இந்த செய்யலாம், தைரியமாக அதை பண்ணலாம் அப்படின்னு மற்றவர்கள் நம்பி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பண நஷ்டமாகும். மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏமாற்றங்கள் வரும். புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள் மேச ராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு எந்த திசை நடந்தாலும் சரி குரு புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து பகை இல்லாமல் எதிர்ப்புகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும். குரு புத்தி நடக்கும்போது தந்தை வழியிலோ பங்காளிகள் வழியிலோ விரயங்கள் வந்து சேர்ந்து விடும். குரு புத்தி நடக்கும்போது நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று, அப்படி தான் இருக்கும். புதன் புத்தியும் குரு புத்தியும் மேசராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நடக்கக்கூடியவர்கள் முன் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது உங்களுக்கு உத்தரவாதம். மற்றவர்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு வந்து விரயமாகும். ஏன்னா குரு பகவான் வந்து மேசராசிக்கு விரயஸ்தானாதிபதி, விரயத்திலிருந்து இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். கடந்த இரண்டு ஆண்டு காலமாக நீங்கள் பட்டாப்பாடு பகவானுக்கு தான் தெரியும். எல்லா விஷயங்களிலும் மேசராசி என்பதற்கு ஜென்ம குருவாக இருந்து முன்னேற்ற தடையை ஏற்படுத்தினார். அதிகமான உழைப்பு தான், அதற்கு உண்டான ஊதியம் பெற முடியவில்லை. விரையாதிபதி இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள், புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள் மேசராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த ஓராண்டு காலம் முழுவதும் மேசராசிக்கு பனிரெண்டாவது வீட்டில்தான் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ராகு புத்தியோ ராகு திசையோ நடக்கிறதென்றால் அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தவறான வழிகளில் பணம் விரய செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடந்துச்சுன்னா சில பேர் வந்து நல்லா வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை அடைக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையானதை செய்து கொள்ளுங்கள். தவறான பழக்க வழக்கங்களில் சென்று பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். பதினோராவது வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசிக்கு இந்த வருடம் முழுவதுமே உபஜயஸ்தானத்தில் உபஜயஸ்தானாதிபதி மிக பலமாக உறுதியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பதினோராவது வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். எடுத்த காரியம் தொட்ட காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். சனி புத்தி நடக்கக்கூடியவர்கள் தைரியமாக ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தி வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். பதினோராவது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் பொழுது தன லாபம், விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலை வியாபாரம் அனைத்துமே நல்ல லாபங்களை கொடுக்க போகிறது. லாபத்திற்கு இரண்டாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது இந்த வருடம் முழுவதும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக பணம் சம்பாதிக்கலாம். அதற்குண்டான உத்தரவாதம் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. குரு பகவான் இரண்டாவது வீட்டிலே அமர்ந்து ஆறாவது வீட்டை பரி செய்கிறார். கடன், நோய், வழக்கு, வில்லங்கம், பகை, எதிரிகள் தொல்லை அகலும்.
வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம், வேலை கிடைக்கும். ஆறாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது உடல் ஆரோக்கியம் கம்பீரமாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். குரு பகவானுடைய ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள் அகலும், கடன் ஒழியும், நோய் ஒழியும். மேசராசி என்பவருடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீண்ட ஆயுள் எண்பது தொண்ணூறு உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் பலமாக இருக்கிறது. இந்த வருடத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் சிறப்பு, நோய் நொடி தொந்தரவுகள் தீரும், பகையாளி எதிரிகள் தொல்லை அறவே தீரப்போகிறது. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நல்ல தொழில் வேலை வாய்ப்புகள் உண்டு. படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் வந்து உங்கள் தொழில் வேலையில் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். ஏன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானம் பணபரஸ்தானத்திலே குருபகவான் அமரும்போது எதிர்பார்த்ததற்கு மேலாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு பணம் வந்து பன்மடங்கு மேசராசி என்பவர்கள் தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் இந்த வருடம் பெற்றுக்கொள்ளலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் இந்த வருடம் வந்து நீங்கள் நினைத்ததற்கு மேலாக மிக சிறப்பாக வரப்போகிறது. விவசாயத்தில் போட்ட முட்டுக்கூலி செலவுக்கு மேலே நல்ல லாபங்கள் இந்த வருடம் கொடுக்க போகிறது. அதற்குண்டான வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள், குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். சூரிய சந்திர செவ்வாய், சூரிய சந்திர செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நல்ல முன்னேற்றங்களை காணலாம். அதே வழியில் நீங்கள் கொஞ்சம் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பொறுமை இல்லாமல் எதையாவது முந்திரி கொட்டத்தனமாக பண்ணிங்கன்னா தந்தைக்கு தாய்க்கு உடன் பிறந்தவர்களுக்கு சில சங்கடங்கள் நேரக்கூடிய தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பு உங்களால் ஏற்பட்டுவிடும். எதையும் முந்திரி கொட்டத்தனமாக செய்யாதீங்க. குடும்பஸ்தானத்தில் குருபகவான் வரும்போது உங்களுக்கு நல்ல நேரம், உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ளணும். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அடுத்தவர்கள் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் முன்னேற்றத்தில் நீங்கள் வந்து குறியாக இருக்கணும். உங்கள் முன்னேற்றத்தில் கண்ணாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இரண்டாம் வீட்டில் அமரக்கூடிய குரு பகவானால் பெரும்பணம் சம்பாதிக்க முடியும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். அனைத்து சுப காரியங்களும் இந்த வருடம் செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.